எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான், என் குரு முருகப்பெருமான் மற்றும் நான் வணங்கும் என் அன்னை தந்தைகளின் திருப்பாத கமலங்களில் பணிந்து மக்களோட ஆத்ம முன்னேற்றத்திற்காக இந்த பதிவினை நான் பதிவிடுகிறேன். தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மக்களுடைய ஆத்ம முன்னேற்றத்திற்காக ஒரு விளக்கம். யாகாவராயினும் நா காக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு. நாம் எதை காக்க தவறினாலும் நம்மளுடைய நாவை, அதாவது நாம் பேசுகிற வார்த்தையை பார்த்து கவனமாக கையாள வேணும்னு தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவருடைய திருக்குறளில் சொல்லியிருக்காரு. பொதுவாக ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நம்ம பேசுகிற வார்த்தை, நம்ம எண்ணுகிற அந்த செயல் நம்மளுடைய எதிர்காலத்தை உருவாக்கும்னு. இறைவனுடைய அருளை நம்ம பரிபூரணமாக வாங்கணும், நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளுடைய மனம் தூய்மையாக இருக்கணும். அப்போது நம்ம எண்ணுகிற அந்த சொல் கூட தூய்மையாக இருக்கணும். அப்போது எளிதாக அவருடைய அருள் பெறலாம். இது நம்மளுடைய ஆத்ம முன்னேற்றத்திற்கு பெரிதாக உதவும். அதனால் நம்ம மனதை நம்ம பரிசுத்தமாக வச்சுக்கணும். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மண்ணுலகத்தினீர் பிறவி மாசர எண்ணிய பொருளெல்லாம் எளிதின் முற்றுற கண்ணுதலுடையதோர் களிற்று மாமுக பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். இந்த மண்ணுலகத்தில் நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த பிறவியில் உள்ள எல்லா கர்ம வினைகளையும், அதாவது எல்லா விதமான மாசுகளையும் அகற்றியும் நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் எளிதாக நிறைவடையவும் இறைவா விநாயகப் பெருமானே, யானை முகத்தோனே, உனது திருமலரடியை பணிந்து போற்றுகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். இந்த பாடல் கந்த புராணத்தில். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானை எப்படி வணங்குறது, அவர் எப்படியெல்லாம் இருக்காரு, அவருடைய ரகசியம் என்ன, அதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விநாயகப் பெருமானே அனைத்துக்கும் மூலமானவர்.
ஓம் என்ற பிரணவத்தின் அம்சமும் அவராக தான் இருக்கார். அந்த ஓம்ங்கிற பிரணவ ஒளியிலிருந்து தான் இந்த அண்ட சராசரமும் தோன்றியது அப்படின்னு நம்மளுடைய சித்த பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்மளோட பெரியவர்கள் எல்லாரும் நம்ம எந்த வேலையை தொடங்குவதற்கு முன்னும் தெய்வத்தை வழிபடுறதுக்கு முன்னாடியும் முதல்ல விநாயகரை வழிபட்டுட்டு மற்ற தெய்வங்களை வழிபடணும்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்கள் மட்டும் இல்லாமல் பிற தெய்வங்களும் தேவாதி தேவர்களும் தேவதைகளும் அவரை வணங்கினதுக்கு அப்புறம்தான் மற்ற வேலைகளையே செய்ய தொடங்குவாங்க. தியானம்ங்கிறது ஆன்மீகத்தில் ஒரு பெரும் பங்கு வகிக்குது. அப்படி அந்த தியானத்தை செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம விநாயகர் பெருமானுடைய அருளாசிகளையும் நம்மளுடைய குலதெய்வத்தோட அருளாசிகளையும் நம்ம இஷ்ட தெய்வத்தோடைய அருளாசிகளையும் பெற்றுட்டு தான் நம்ம தியானத்தை தொடங்கணும். அது ஏன்னு இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறேன். தியானத்தில் புலன்களின் ஆட்டம், புலனடக்கம் அப்படிங்கிற ரெண்டு நிலை இருக்குது. அது என்ன புலன்களின் ஆட்டம்? புலன்கள்னா என்ன? கண், காது, மூக்கு, வாய், அப்புறம் மெய், இந்த உடல். இது மூலமாக வரக்கூடிய சிந்தனைகள் தான் புலனுடைய ஆட்டம்னு சொல்கிறாங்க. இப்போ தான் புதுசாக தியானம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது நல்லா தெரிஞ்சிருக்கும், சிந்தனைகள் ஓட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுதான் புலன்களின் ஆட்டம். புலன்களின் அடக்கம்னா என் தியானத்தில் எந்த சிந்தனையும் இல்லாமல் புலன்கள் உணர்வற்ற நிலை, அதுதான் புலனடக்கம். இந்த ரெண்டுக்குமே அதிபதி விநாயக பெருமான் தான். இது மட்டும் கிடையாது, மூலாதாரத்தோடைய அதிபதியும் அவர் தான், குண்டலினி சக்தியாக இருக்கிறதும் அவர் தான். வலது காது இருக்கு இல்லையா, அந்த காது தான் நம்ம தியானத்தில் ஒரு பெரிய பங்கு. சங்கொலி நாதம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது வலது காதில் தான் கேட்கும். அதனுடைய அதிபதியும் விநாயக பெருமான் தான். சகசாரத்தில் இருக்கக்கூடிய 1000 இதழ் தாமரை இருக்கு இல்லையா, அதுவும் அவர் தான்.
விநாயக பெருமானை மட்டுமே நினைத்து தியானம் பண்ணி தவம் பண்ணி பல பேர் ரிஷிகளாகவும் முனிவர்களாகவும் நிறைய சித்திகளை பெற்றிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும், ஒரு விஷயம் தடையில்லாமல் நடந்து முடிஞ்சிடணும், அதில் நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கும்போது விநாயக பெருமானை வணங்கினா அதை அவர் சித்தி அடைய வச்சிடுவார். அதனாலேயே அவருக்கு சித்தி விநாயகருங்கிற பேர் வந்துச்சு.
ஏகாஷரம், அதாவது ஓம் என்ற பிரணவ ஒலி, அதோடைய அதிபதி இவர் தான். அந்த ஓம்ங்கிற பிரணவ ஒலியில் அ உ மா அப்படிங்கிற 3 எழுத்து இருக்கு இல்லையா, அதில் ஆங்கிற எழுத்துக்கு அதிபதி இவர் தான். இதை தான் திருவள்ளுவர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்கிற திருக்குறளில் எல்லா எழுத்துக்களும் ஆதி பகவான்லேருந்து தோன்றியது தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். அப்படி வள்ளுவர் குறிப்பிடும் அந்த ஆதி பகவான்கிற அந்த சொல் விநாயக பெருமானை தான் குறிக்குதுன்னு ஸ்ரீ மகா கணபதி தத்துவ ரகசியம்ங்கிற அந்த புத்தகத்தில் சித்தர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. விநாயக பெருமானுடைய அருள் இல்லாமல் யோகத்தில், அதாவது தவத்தில் நம்மளால் இறுதி நிலையை எட்டவே முடியாது. தவத்தில் ஏற்படக்கூடிய ஆனந்தமய கோஷம், அதாவது பரம பேரானந்த நிலைகள், அந்த ஆனந்தமய கோஷத்துக்கு விநாயக பெருமான் தான் அதிபதி. பல இடங்களில் விநாயக பெருமான் அன்னை சக்தியின் சொரூபமாகவே செயல்படுறார். யோகத்தில் மொத்தம் 4 ஆகாசங்கள் இருக்கு. பூதாகாசம், பிரணவாகாசம், சீதாகாசம், பரமாகாசம். இதில் நான்காவதாக இருக்கக்கூடிய அந்த பரமாகாசத்தை கடந்த பிறகுதான், அந்த நிலையை அடைந்த பிறகுதான் நம்மளால் இறைவனோட உறவாட முடியும். அப்படிதான் வேதவியாசர் நமக்கு 4 வேதங்களையும் தந்தருளியிருக்கிறார். விநாயக பெருமானுடைய அருள் இல்லாமல் நமக்கு ஞான உபதேசமும் கிடைக்காது. யோகத்தில் புலன்கள் அடக்குவது ரொம்ப அவசியம். அங்கு புலன்கள் அடங்கினதுக்கப்புறம் சாதாரண மூச்சு அழிந்து நமக்கு திருமூச்சுங்கிற தெய்வ மூச்சு ஓட ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அந்த தெய்வ மூச்சுக்கும் விநாயக பெருமான் தான் அதிபதியாக இருக்கார். விநாயக பெருமானுடைய தங்கை தான் ஸ்ரீ மகாலட்சுமி அன்னை. அன்னையுடைய நாவல உலவக்கூடிய அந்த அருள் வாக்கும் விநாயக பெருமான் தான். அப்படிப்பட்ட விநாயக பெருமான வழிபடுவது மிகவும் எளிது. இதை தான் திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்தில் யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு சொல்லியிருக்கார். அதுக்கு என்ன அர்த்தம்? இறைவனுக்கு ஏதோ ஒரு பச்சிலை வைத்து வணங்கினா கூட போதும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அதனால் இறைவனுக்கு இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு யோசிக்காமல் உங்களால் என்ன முடியுதோ அதை வச்சு அவரை வணங்கிட்டு வந்தாலே அவருடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இறைவன் அன்பே உருவமாக இருக்கிறார். அதனால் அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட எனது வாழ்த்துக்கள். இறைவனது தாள் என் தலைமேல். நன்றி, வணக்கம்.